ரஞ்சித் ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காரு. லேப் ஒண்ணு, இன்னொன்னு அது என்ன குட்டிங்க?
பீகலுங்கண்ணா.
பீகிள். போன வாரம் அவர் பீகிள் ஒன்று கிராஸ் ரெண்டு குட்டி கொண்டு வந்திருந்தாரு. நல்ல வரவேற்பு கிடைச்சது. ஓகே ஓகே, பீகிளை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
நான் பீகல் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணா. நல்லா பிளேஃபுல்லாக இருக்கும்.
என்டர்டைன்மெண்ட் நல்லா குள்ளையா வர்ற நாய் தானேங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா பிளேஃபுல்லாக இருக்கும்.
இந்த டேஷ் ஒன் மாதிரி குள்ளையா வரும். சரி சரி, ஒரிஜினல் தானே? கிராஸ்லாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்க, ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல் தான்ண்ணா. மார்க்கிங் எல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஆ சரி, என்ன ரேட் வருதுங்க?
நல்ல மார்க்கிங், நெக் மார்க்கிங் நல்லா இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறேன்.
ஆறாயிரம் ரூபா சொல்றீங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல அது என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு?
பத்து ரூபா வரலும் போகுதுண்ணா. ஃபீமேல் ஃபீமேல் ஃபீமேலுங்கண்ணா.
பத்து ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இது மேல ஃபீமேலுங்களா? ஓகே ஓகே, ஃபீமேல் அந்த அப்படிங்களா?
மேல் பதினாலாயிரம் ரூபாய்க்கு போகுதுங்கண்ணா.
சரி சரி. இதுக்கு எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது முப்பத்தி எட்டு நாள் ஆகுது.
முப்பத்தி எட்டு நாள் ஆச்சு. வேக்சின் நாற்பது நாளைக்கு மேலே தான் போடணும்.
நாற்பது நாளைக்கு மேலே கரெக்டாக பண்ணியிருக்கு.
இது டிவாம்ல கரெக்டாக பண்ணிக்கணும். ஓகே ஓகே, அப்படியே இந்த குட்டி பற்றி சொல்லுங்க.
அண்ணா இது லேபுங்கண்ணா, பெட் குவாலிட்டி.
ஆ
ஸோ மேல் மேலுங்கண்ணா.
சரிங்க,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இன்னைக்கு லேப் நம்ம மார்க்கெட்ல கொஞ்சம் ரேட்டு கம்மியா போயிட்டு இருக்கு.
ஆமாம், ரேட்
அது என்ன சொல்றீங்க அண்ணா? அண்ணா ஆ ஆ ஆ
ரேட்டு கம்மியானா ஒருத்தர் விற்கிறத பொறுத்துங்கண்ணா.
ஒருத்தர் ஒருத்தர் விற்கிறத பொறுத்து. சரி சரி, ஏன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறுவால இருந்து போயிட்டு இருக்கு.
ஃபீமேலுங்கண்ணா. அது மேலுங்கண்ணா.
ஆமா, இது மேலு. சரி, அது கம்மி ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் ரெண்டு பப்பி இருக்குங்கண்ணா.
ஆ
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாண்ணா.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்தலாம். சூப்பர். ஏன் கொஞ்ச நாள் ஆளை காணும் நீங்க?
ஆ கொஞ்சம் பிரேக் விட்டேங்கண்ணா தீபாவளி டைம்.
நிறைய பேர் உங்களை வந்து கேட்டு போனாங்க, ஏனுங்க நான் அவரு ரஞ்சித் வரலையா ரஞ்சித் வரலையான்னு என்ன கேட்கறாங்க.
ஆமாம் ஆமாம், கால் பண்ணாங்க
சரி சரி, ஆ
கால் பண்ணாங்கண்ணா தீபாவளி டைமில் ஸ்டாக் எடுக்க வேணாம், ஏன்னா கொஞ்சம் வெளியே பிளான் இருந்துச்சுங்கண்ணா.
ம் நல்லா நோம்பி காசு வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே, இனிமேல் ரெகுலரா வருமா நம்ம கிட்ட பப்பீஸ்லாம்?
ஆ கண்டிப்பாக இருக்குங்க.
என்னென்ன பப்பீஸ் இப்ப கரண்ட்ல இருக்கு?
ஆனால் இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் லேப் குட்டி போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்க.
அது நெக்ஸ்ட் வீக் வந்துருங்கண்ணா.
ஆ
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன் புக் பண்ணியிருக்குங்கண்ணா ஒரு பக்கம்.
ஓ, டாபர்மேன். ஓகே ஓகே, ஆ
ஆமாண்ணா, அது வருதுங்கண்ணா. ராட்வீலர் குட்டி போடுறதுக்கு இருக்குங்கண்ணா. ஒரு லாட் ஒன்று குன் குன்னூரில் ஒன்று இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ ஓகேங்க.
கிரேடன் இருக்குங்கண்ணா. ஸோ அதை நெக்ஸ்ட் வீக் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் போய் எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க.
நெக்ஸ்ட் வீக்ல ஒரு பெரிய பட்டாளமே உங்ககிட்ட கிடைக்க போகுது.
இருக்கு,
ஓகே ஓகே, நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு அனுசரிச்சு கொடுங்க, சரிங்களா?
அப்படி தானே கொடுத்துட்டு இருக்கலாம்.
ஓகே ஓகே, சரி சரி. உங்க நம்பர் நாங்கள் ரெகுலரா நம்ம கிட்ட இருக்கு, நான் நம்பர் டிஸ்பிளேல தரேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணு.
இன்னைக்கு கூட சேனல் பார்த்துட்டு மூணு ரெண்டு பேர் வந்தாங்கண்ணா.
ஆ
ஒருத்தர் வந்து பொமரேனியன் உங்க முன்னாடி வாங்கிட்டு போனாங்க இல்லைங்களா?
அப்படியா?
ஆமாண்ணா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ ஜோடியா ஒரு கஸ்டமர் வாங்கி இருக்கிறாங்க.
ஜோடி. ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ரஞ்சித். ரெகுலரா குன்னத்தூர் வாங்க, ஏன்னா நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்றாங்க, ரஞ்சித்தை காணா ரஞ்சித் காணான்னு.
வரேங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. வணக்கங்க, எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கங்க. திருவாய்முதலூர்ல இருந்து மேட்டு கோயில், மேட்டு கோயில் பஸ் ஸ்டாப், ராகவேந்திராவுக்கு பக்கத்துல.
அது எங்க இருக்கீங்க? ஓகே ஓகே ஓகே, என்ன குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆ, மேலுங்க.
மேலு. அது என்ன குட்டிங்க இது?
ஆ, பொமேரியன், பொமேரியன்.
பொம்மேரினா.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ரெகுலரா சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா? ரொம்ப நாளா வரலாம் நீங்க?
ஐயோ, குட்டி போடலைங்க, அதனால வரல.
அப்படியா? சரி சரி.
ஆ,
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
தேனு.
தேனி.
ஆமா, தேனு தேனு.
ஓகே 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 ஓகே. என்ன ரேட்டு வருங்க அந்த பப்பி?
நாலு ரூபாய்ங்க.
நாலாயிரம் ரூபா. ஒரு மூணு மூணு ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, கொடுக்க மாட்டேன்.
எத்தனை நாள் குட்டிங்க அது?
இப்போ இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
எத்தனை குட்டி போடுதுங்க பேரண்ட்ஸ்?
ஆறு குட்டி.
ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க, வீட்டில் இருக்கு,
ஒண்ணு கொண்டு நாலஞ்சு கொண்டு வந்து எல்லாம் பார்த்து வாங்குவாங்களே, வாரம் ஒண்ணு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
வீட்டில் இருக்குங்க. ஆமாங்க, நீங்க போட்டு விட்டா வீட்டில் வந்து வாங்கிக்குவாங்க.
சரி, அப்படியா?
ஆமா,
வீட்டுல வந்து அப்புறம் எங்களுக்கு என்ன லாபம்?
உங்களுக்கு என்ன லாபம் வேணும்? ஆ,
நீ சொன்னீங்கன்னா தானே. ஏங்க இவங்க போட்டுவிட்டா வீட்டுல வந்து வாங்கிக்கிறாங்களாமா?
குழந்தைங்க இன்னும் இருபத்தஞ்சு நாள் ஆகுது, அதனால எடுத்துட்டு வரல. ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு.
எடுத்துட்டு வர முடியாது.
ஆமாங்க,
சரி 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 சரி. என்ன விலை ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
நாலு ரூபாண்டா தான் கொடுப்பேன்.
நாலு ரூபா தான் கொடுப்பீங்க, அது கம்மியாகாதா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி, உங்களெல்லாம் தேன்மொழி.
ஆ, ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்க.